சிறப்பான வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சேர்ந்தவா அத்தனை அதிர்மீன நண்பர்களை செய்யமா ஒரு காலையில் சேர்ந்தவா மாணவர்களை நாயகனா அரிய வளர்த்த காலையா

தயவு செய்து ஆதிஹாரத்தை நடக்க எடுத்து கொண்டிருப்பதால் மந்தரே மாவட்டம் கண்ணோவர் குரேந்திர சித்தார்மாகாவுக்கு இந்த நாள் 15 ராஜ்ஜிய கோனாவில் அக்டோபர் 20 அன்று வருகிறார் அந்த காலை அதிவேக ஜீவ சாகர்ன் அந்த பெரிய காண்டாஜி சேர் மாதிரி நிக்கிறார் பாருங்க இதே மாதிரிாரு பெரிய என்ன

அந்த எதிர்ப்புகு எதிர்ப்புகாலினை சிறந்த காலை வீரர்களும் செல்பான வீரர்களே குப்ரில்லா கட்ட குப்ரில்ஸ்ட்ரேயில் கட்டமே ஆட்டம் வீறுஉடைந்து ஏங்கும் குப்ரில்லா அந்திரை மண்ணில் ஓற்ற ஆட்டைகள் புஜில்ல எத்து திருவு பண்ணவில்லை வீரனியோ ஆங்கிரேக ஆட்டம் கேட்டு ஓயே நின்றாலோ அதிரன் வீரத்தை மாடத்தின் செய்து மாட

ஏசி யாழ்ப்பாண குபரேதராஜ சத்யாதார்வார 301 ரேஸ்லப்பில் பரிசு ஆண்டு சிறப்பு பெற்ற ஒவ்வொரு காரண திறந்த நாயை வீரே பேரும் சிறப்பாக வீரர்களே சிறப்பாக நாங்கள் இருந்து செய்தோம் வீரபதிக வீரীদের பெருமை சேர்த்தோம் அத்திரமிகு காளை வீரர்களுக்கு சமமா ஹரிบุรี வீரர்களுக்கு பெருமை சேர்த்தோம் குறிச்சாலயா வீரேபதி வீரனா யாரென்று ஒன்று இருந்து பாமொழியன் என்ற அந்த வீரர்களை

காலை கடம completed பட்டையாக 5 நிமிடம் வரை உள்ளேன் தேrangle நீங்க விட்ட காலை மடந்து விட்டா வந்து தரணும் திரும்ப வந்து கிராமம் புற நகர வீரேகம் தரமான வீரேகங்கள் மாலை ஆனது துவங்கி தமா கிராமத்தின் தியரே விஜயந்தவா அங்கங்க கிராமம் உள்ளதசிதவா அறிவுக்கு வீரைகளை படையை செய்தமா ஒரு காளியா 9 வீரேகடா கட்டுடன் மீனா வரவடைய காளியா